Attahiyyat உருவானது எப்போது என்று தெரிந்தால் அதை கமெண்டில் பதிவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஸ்லீம்களையும் காஃபிர்களையும் வேறுபடுத்தி காட்டுவது தொழுகைதான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐந்து நேர தொழுகை நபிகளாரின் விண்ணேற்ற பயணத்தின் போது அல்லாஹுவால் நமக்கு கடமையாக்கப்பட்டது. மற்ற நபிமார்களுக்கும் ரூஹானியத்தான Miraj நிகழ்ந்துள்ளது. ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் ஜிஸ்மானியத்தான Miraj, இந்த உடலோடு கூடிய Miraj நிகழ்ந்தது. அன்பு மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் நபி அவர்களின் பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்களும் அடுத்தடுத்து மரணமடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் சோகத்தில் இருந்தார்கள். தன் நேசரை அமைதிப்படுத்த விரும்பிய அல்லாஹ் நபி அவர்களை விண்ணிற்கு அழைத்துச் சென்றான். அபூ தாலிபின் மகளான உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டில் அன்னலார் படுத்திருந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் புராக் என்ற வாகனத்தை கொண்டு வர அதில் ஏறி இருவரும் Miraj பயணத்தை ஆரம்பித்தார்கள். பைத்துல் முகத்தஸுக்கு போய் அங்கு மஸ்ஜிதுல் அக்ஸாவில் அனைத்து நபிமார்களுக்கும் இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள். மீண்டும் பயணம் தொடர்ந்தது. இடையில் அவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் ஏராளம். இறுதியில் சித்ரத்துல் முன்தஹா என்ற இலந்தை மரத்தை அடைந்தார்கள். அதுவரை உடன் வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இதற்கு மேல் ஒரு அடி எடுத்து வைத்தாலும் நான் கருகி சாம்பலாகி விடுவேன் என்று கூறி அங்கேயே நின்று விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் அச்சத்துடன் முன்னேறி சென்றார்கள். எல்லா திரைகளும் அகற்றப்பட்டு அல்லாஹுவை அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக மிக நெருக்கத்தில் கண்டார்கள். ஒரு முட்டையின் மஞ்சள் கருவை சுற்றி வெள்ளை கரு இருப்பது போன்ற நெருக்கத்தில் கண்டார்கள். அப்போது அல்லாஹ் தன் நேச நபியிடம் கேட்டான், என்னை காண வந்திருக்கிறீர்களே, எனக்கு என்ன கொண்டு வந்தீர்கள் என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிமிடம் திடுக்கிட்டார்கள். என்னை படைத்தவனே, உன்னுடைய அடிமையான நான் உனக்கு என்ன கொண்டு வர முடியும்? Attahiyyatu லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தையிபாத், அனைத்து காணிக்கைகளும் வணக்கங்களும் நற்செயல்களும் உனக்கே உரித்தானவை என்று மிகவும் பணிவாக பதிலுரைத்தார்கள். இந்த பணிவும் பதிலும் அல்லாஹுவை மகிழ்ச்சியுறச் செய்தது. உடனே அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியோ வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு, நபியே உங்கள் மீது அல்லாஹுவின் சாந்தியும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் உண்டாகட்டும் என்று சலாம் கூறினான். அல்லாஹுவின் இந்த வாழ்த்துரை தனக்கு மட்டும் போதாது, தன் உம்மத்திலுள்ள நல்லடியார்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பியதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸலாமு அலைனா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், எங்கள் மீதும் அல்லாஹுவின் அனைத்து நல்லடியார்கள் மீதும் சாந்தி உண்டாகட்டும் என்று கூறினார்கள். தன் மௌத்து வரை யா உம்மத்தி என்று கூறி வாழ்ந்த உம்மி நபி அல்லவா அவர்கள்.
அல்லாஹுவுக்கும் அவனுடைய பிரிய தூதருக்கும் இடையே நடந்த இந்த உரையாடலை கேட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இந்த முக்கியத்துவம் வாய்ந்த உரையாடலில் தனக்கும் ஒரு பங்கு வேண்டும் என விரும்பி சித்ரத்துல் முன்தஹாவில் இருந்தபடியே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன் என்றார்கள். மற்ற எல்லா கடமைகளும் பூமியில் வைத்து கடமையாக்கப்பட்டன. தொழுகையை மட்டும் அன்னலாரின் விண்ணேற்ற பயணத்தின் நினைவு பரிசாக அல்லாஹ் கடமையாக்கினான். இதை நினைவு கூறும் விதமாகத்தான் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் இருப்பில் அத்தஹிய்யாத்தை ஓதுகிறோம். அஸ்ஸலாத்து மஅராஜுல் முஃமினீன், தொழுகை முஃமின்களின் மஅராஜாகும். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஐந்து நேரம் அல்லாஹுவிடம் அப்பாயின்மெண்ட் கிடைத்துள்ளது. நாம் சரியான நேரத்தில் ஆஜராகி இறை சந்திப்பில் இனிமை காண வேண்டும். ஒவ்வொரு முறை அத்தஹிய்யாத்து ஓதும் போதும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் முன் நிற்பது போன்றும் அவர்களின் பணிவான பதிலும் அல்லாஹுவின் சலாமும் அதில் நமக்கான பங்கும் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சாட்சியும் நம் கண் முன்னே வர வேண்டும். இனிமேல் நாம் அனுதினமும் ஐந்து நேரம் விண்ணேற்ற பயணம் போவோம். அல்லாஹுவின் அருள் பெற்று உயர்வோம்.